கல்யாணத்துக்காகவே முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்ட கஷேத்திரம் இது. ஏன்னா இங்கே தான் வந்து கல்யாணம் ஆன இடம் சுவாமி அம்பாள். நம்ம இங்கே வந்து பூஜை பண்ணிக்கிறதுக்கும் இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் அஷ்டமி, நவமி, ராகுகால, யமகண்டம், திதிவார நட்சத்திரங்கள் எதுவுமே கிடையாது. எல்லா நாளும் எந்த நிமிஷமும் கல்யாணம் மட்டும்தான். ஜாதகத்துல இடைவிடாது நமக்கு எவ்வளவுதான் நம்ம வந்துட்டு பொண்ணு பார்க்குறோம், ஜாதகங்கள் பார்க்குறோம்னாலும் செட் ஆகலையா, அவங்க இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜாதகம் கொண்டு வந்து இங்கே வச்சு வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்கன்னா நிச்சயமா நல்ல வரணம் அமையும். கோடிக்கணக்கான மக்கள் தினம் தினம் இங்கே வந்து வருகை தந்து சுவாமியை தரிசனம் பண்ணி தன்னோட பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து சுபகாரியங்களுக்கும் இந்த சிவன் பார்வதி அதிபதியா இருக்கக்கூடியவர். இங்க வந்து நம்ம சுபகாரியம் எது வேணும்னு கேட்டாலும் சரி, உடனே அந்த காரியம் வந்துட்டு சக்சஸ் ஆகும். மூணே மாசம் தான் இங்க கொடுக்குற டைம். மூணு மாசத்துக்குள்ள, அதாவது தொண்ணூறு நாளுக்குள்ள இங்க நாங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்னாக்கா சீக்கிரமா வந்து அந்த பிரார்த்தனை வந்துட்டு முழுமை அடையும். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க வெறும் வயத்தோட காலைல இங்க வந்து குளிச்சுட்டு நாங்க கொடுக்குற இந்த பிரசாதத்தை மட்டும் தொடர்ச்சியா மூணு அமாவாசை இங்க வந்து சாப்பிட்டு போனாங்கன்னா போதும், நல்லபடியா குழந்தை பிறக்கும், சீக்கிரமா குழந்தைய தூக்கிட்டு வரலாம். ஓம் கரஸ்தகதலே ஜோதம் மனசற்றுகபித்தகம் பாலசூரிய பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபம். ஸ்ரீ கோகிலாம்பிகா சமேதாய பரமேஸ்வராய உத்வாகநாதாய நம சிவாய. இப்பொழுது நம்ம வந்துட்டு திருமணஞ்சேரி கோயில்ல இருக்கோம். இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னன்னாக்கா, பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு பசுசாபம் கொடுத்து திரும்ப பரமேஸ்வரனே நிவர்த்தி பண்ணி கரம் பிடித்து கல்யாணம் பண்ணிட்ட இடம் இது திருமணஞ்சேரி. பூலோக பிரத்யக்ஷ விவாகம். பூலோகத்துல மனுஷங்க முறைப்படி சுவாமி அம்பாள் இங்க வந்து கல்யாணம் பண்ணிட்ட இடம் இது. நம்ம இங்க வந்து பூஜை பண்ணிக்கிறதுக்கும் இங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் அஷ்டமி, நவமி, ராகுகால, யமகண்டம், திதிவார நட்சத்திரங்கள் எதுவுமே கிடையாது. எல்லா நாளும் எந்த நிமிஷமும் கல்யாணம் மட்டும்தான். கல்யாணத்துக்காகவே முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்ட கஷேத்திரம் இது. இங்க வந்து எது எதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம்னாக்கா, பூர்வ ஜென்ம பாபதோஷங்கள் நீங்க கூடியவங்க இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜாதகத்துல இடைவிடாது நமக்கு எவ்வளவுதான் நம்ம வந்துட்டு பொண்ணு பார்க்குறோம், ஜாதகங்கள் பார்க்குறோம்னாலும் செட் ஆகலையா, அவங்க இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜாதகம் கொண்டு வந்து இங்க வச்சு வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்கன்னா நிச்சயமா நல்ல வரணம் அமையும். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண முடியாதவங்க, பிரிஞ்சிருக்கிற தம்பதிகள், ருதுவாகாத பெண்கள், மனசங்கடம் உள்ளவங்க, இப்படி எல்லாருமே இங்க வந்து சுபகாரியத்துக்காக எல்லா விஷயமான காரியங்களுக்கும் இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்களா. சுபகாரியங்கள் அனைத்திற்கும் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து சுபகாரியங்களுக்கும் இந்த சிவன் பார்வதி அதிபதியா இருக்கக்கூடியவர். இங்க வந்து நம்ம சுபகாரியம் எது வேணும்னு கேட்டாலும் சரி, உடனே அந்த காரியம் வந்துட்டு சக்சஸ் ஆகும். மூணே மாசம் தான் இங்க கொடுக்குற டைம். இந்த மூணு மாசத்துக்குள்ள, அதாவது தொண்ணூறு நாளுக்குள்ள இங்க நாங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்னாக்கா சீக்கிரமா வந்து அந்த பிரார்த்தனை வந்துட்டு முழுமை அடையும். அப்பேற்பட்ட ஸ்தலம் இது. குழந்தை பாக்கியத்துக்காக இங்க வந்து வேண்டிக்கிறவங்களும் இருக்காங்க. குழந்தை பாக்கியத்துக்கு எப்படி வந்து வேண்டிக்கிறாங்கன்னா, அமாவாசைன்னு குறிப்பிடக்கூடிய இந்த நாட்கள்ல மட்டும், அமாவாசையில மட்டும் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க வெறும் வயத்தோட காலில் இங்க வந்து இங்க வந்து குளிச்சுட்டு இந்த அர்ச்சனை பூஜை சாமானை வாங்கிட்டு அங்கே போய் ராகு பகவான்கிட்ட தரிசனம் பண்ணிட்டு அங்கே அர்ச்சனை பூஜை எல்லாம் பண்ணிட்டு அங்கே நாங்கள் கொடுக்குற இந்த பிரசாதத்தை மட்டும் தொடர்ச்சியாக மூணு அமாவாசை இங்கே வந்து சாப்பிட்டு போனாங்கன்னா போதும், நல்லபடியாக குழந்தை பிறக்கும், சீக்கிரமாக குழந்தைய தூக்கிட்டு வரலாம். இது இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு இந்த கோயிலில். இந்த பூஜையானது இங்கே வெறும் நூற்றம்பது ரூபா இங்கே வந்து பணம் கட்டி ரசீது வாங்கினீங்கன்னா இங்கேயே இந்த பூஜை பைகள் சாமான்கள் எல்லாமே கொடுத்துருவாங்க. அர்ச்சனை சாமான் உட்பட எல்லாமே மாலையிலேருந்து எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. அதை ஒண்டி வாங்கிட்டு நேராக உள்ள பூஜைக்கு வந்தீங்கன்னாக்கா உள்ள உங்களுக்கு பூஜையெல்லாம் நிகழ்விக்கப்பட்டு உங்களுக்கு அந்த பூஜைக்கான விளக்கங்கள் கூறப்பட்டு என்னென்னலாம் செய்யணும், அந்த பூஜையின் முறைய முறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பரிகார விளக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டு அதன்படி பிரார்த்தனை பண்ணி இன்னமும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் தினம் தினம் இங்க வந்து வருகை தந்து சுவாமியை தரிசனம் பண்ணி தன்னோட பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. இன்னும் கோடி கோடி பேர் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ராகு பகவான் இங்க வந்து தவம் செஞ்சு அர்த்தகாய நிவர்த்தி பெற்று சிவகோஷ்டத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், எந்த கோயிலுமே நவகிரகங்கள் சுவாமியை சுத்தி இருக்கக்கூடிய சிவகோஷ்டத்துல இருக்காது. ஆனா இந்த கோயில்ல மட்டும் சுவாமிக்கு இடது பக்கத்துல, துர்க்கையம்மனுக்கு இடது பக்கத்துல முழுமையான ரூபத்தோட ராகு பகவான் இங்க வந்துட்டு இருக்கார். குபேரஸ்தானத்துல மங்களராகுவா இருக்கார். மகாவிஷ்ணு அம்சத்துல மகர குண்டலங்கள் அணிஞ்சு முழுமையான சரீரத்துல குபேரஸ்தானத்துல மங்களராகுவா இருக்கக்கூடிய காட்சி. சிவன் பார்வதி கோகிலாம்பாள் கல்யாண சுந்தரேஸ்வரர். பார்வதி தேவி ஒரு நாள் சிவனாரிடம் போய் சுவாமி கிட்ட போய் எனக்கு வந்துட்டு பூலோகத்துல மனுஷங்க சம்பிரதாய முறைப்படி திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் சுவாமி வந்துட்டு இத்தனை கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் உன்னை வந்துட்டு திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதை கேட்ட உடனே பார்வதி தேவிக்கு ஒரு சின்ன சங்கடம். நம்ம ஒரு விஷயத்த போய் கேட்கும்போது ஆர்வமா கேட்கும்போது அவங்க வந்துட்டு நான் உனக்கு அப்புறமா வந்துட்டு சொல்றேன் அப்படிங்கும் போது நமக்கு வந்துட்டு ஒரு சின்னதா மனசங்கடம் ஏற்படும் இல்லையா? அதே மாதிரியே அம்பாளுக்கு ஏற்படுது. இந்த ஏற்படுதலை வந்துட்டு எப்ப காமிக்கிறாங்கன்னாக்கா, சுவாமி வந்துட்டு மன்மதனை எரிச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்துட்டு ரதிதேவியை போய் மாங்கல்ய பிக்ஷை போய் கேட்கிறா. சுவாமி போய் ரதிதேவியை திரும்ப பூலோகத்துல போய் சென்று நீ வந்துட்டு திரும்ப தபஸ்ல ஏற்படு, நிச்சயமா உனக்கு மாங்கல்ய பிக்ஷை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ரதிதேவி கேட்காம இங்கேருந்து நேரா போய் விஸ்வ ஒரு விஸ்வகர்மாவை பார்த்து அவனோட சிலை வடிக்கிறதுல போய் இந்த அஸ்தியை சேர்த்து அந்த சிலைக்கு உயிர் வந்து அது பண்டாசுரனா போயிடுது. அந்த அசுரனை காமாட்சி வந்துட்டு வதம் பண்றா. அதுக்கப்புறம் தான் தவற உணர்ந்த ரதி தேவி திரும்ப இங்க வந்து தபஸ்ல ஈடுபடுறா. ஈடுபட்டுட்டு வரும்பொழுது பூலோகத்துல, அதாவது மன்மதனை எரிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே பூலோகத்துல சரியா நடக்குதான்னு பார்த்தோம்னாக்கா எதுவுமே சரிவர நடக்கல. எல்லாமே வந்துட்டு பூலோகத்துல மன்மதன் தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஆதாரம். ஒரு மனுஷனுடைய காமம், ஆசை, இச்சை, மோகம் எல்லாத்துக்குமே மன்மதன் தான் ஆதாரம். மன்மதனை எரிச்சதுனால பூலோகத்துல யாருக்குமே ஆசை, காதல், காமம் எதுவுமே ஏற்படலை. அதனால வந்துட்டு பூலோகத்துல எல்லாருமே வந்துட்டு விலங்குகள்லேருந்து மனுஷங்கள்லேருந்து ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னை தானே அழிச்சிக்கும் போது இதை வந்துட்டு மதுரையில மீனாட்சியினுடைய கல்யாணத்துல சுவாமி வந்துட்டு மன்மதனை ஜீவனாம்சமா ஒப்படைக்கிறார். அந்த ஜீவனை மட்டும் படைச்சு பூலோகத்துல எல்லாம் ஆட்சி பண்ணட்டும், ரதிதேவி நீ போய் மா திரும்ப பூலோகத்துல போய் சென்று தபஸ் பண்ணு, அம்பாளுக்கு இன்னொரு அவதாரம் பூலோகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கந்த புராணத்துல வந்துட்டு குறிப்பிட்டிருக்கு இந்த இதை. அதுக்கப்புறம் ரதிதேவி திரும்ப வந்து பூலோகத்துல வந்து தபஸ்ல ஏற்படுறா. இதுக்கப்புறம் மன்மதன் வந்துட்டு ஜீவனாம்சமா எல்லாத்தையும் ஆட்சி பண்றான். இந்த ஆட்சி பண்றது சரியா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு, ருத்ரன், பார்வதி தேவி மூணு பேரும், அதாவது சுவாமி, அம்பாள், மகாவிஷ்ணு மூணு பேருமே வந்துட்டு பூலோகத்துல வந்து எல்லாம் சரியா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பார்க்கறதுக்காக வராங்க. வரும்பொழுது சாயந்தர நேரம் ஆகிறதுங்கிறதுனால சாயந்தரம் தேரிழந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல சுவாமியும் பெருமாளும் எதிரெதிரே உட்காந்து சொக்கட்டம் விளையாடுறாங்க. சொக்கட்டம் விளையாடும் போது பார்வதி நடுவரா அமர்ந்திருக்காங்க. அதாவது விளையாட்டுனாலே மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, மகாவிஷ்ணுவை ஜெயிக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. மகாவிஷ்ணு விளையாட்டுல அந்த சொக்கட்டான்ல வந்துட்டு ஜெயிக்கிறார். ஜெயிச்ச உடனே பார்வதி தேவி அந்த கோபத்தை இங்க காமிக்கிறார். தான் கேட்டு கிடைக்கலன்ற கோபத்தை இந்த விளையாட்டு மூலியமா காமிக்கிறார். காமிக்கும் போது எப்படி காமிக்கிறான்னாக்கா, எங்க அண்ணா ஜெயிச்சிட்டார், நீ தோத்து போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சொன்ன உடனே சுவாமி வந்துட்டு அதை வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறார். கண்டுபிடிச்ச உடனே அதை எப்படி சுவாமி வந்துட்டு ஏத்துக்கிறாருனாக்கா, பதியை பழிக்க எண்ணியதால் பசுவாய் கடை அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாரு சுவாமி அம்பாளுக்கு. நீ என்னை பழிக்க எண்ணிட்ட, அதனால நீ பசுவா போ அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்துட்டு அம்பாளுக்கு பசுசாபம் கொடுத்துறார். அம்பாள் வந்துட்டு பசுசாபம் எடுத்து பூலோகத்துக்கு வந்து தான் யாருன்ற சுயநினைவே இல்லாம ஒவ்வொரு இடமா வரும்பொழுது ஒரு இடத்துல தன்னோட கால் பாதமானது புதருக்கு நடுப்புல மாட்டிக்குது. அந்த புதர்லேருந்து காலை வந்துட்டு அழுத்தம் கொடுத்து எடுக்கும் போது ஓமுன்ற பிரணவ சத்தம் கேட்டு தான் அம்பாளுக்கு தான் யாருன்ற பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் அந்த போர் அந்த புதரை வந்துட்டு விளக்கி பார்க்கும்போது அந்த புதருக்கு நடுப்புற சிவலிங்கம் இருக்கு. அதுதான் திருக்கொழும்பியம் சொல்லக்கூடிய ஊர். அந்த திருக்கொழும்பியத்துல சுவாமியினுடைய பானத்து மேல உச்சியில இன்னும் அந்த கால் கொழும்பினுடைய அச்சுவடு இன்னும் அப்படியே இருக்கு. சுவாமி தான் யாருன்ற உணர்ச்சியை வந்துட்டு அம்பாள் வந்துட்டு தெரிஞ்சுட்ட உடனே எப்படி பூஜை பண்றதுன்னு தெரியல. சுவாமியை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதுன்னு இருக்கும் போது திருவாவடுதுறைன்னு சொல்லக்கூடிய ஊர்ல, அதாவது அசிகாடுலாம் ஒவ்வொரு ஊரா வந்துட்டு சுவாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துக்கு மேல தாங்க முடியல, வேதனை தாங்காம அம்பாள் வந்துட்டு அழறா. இனிமே இப்படி தப்பு செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது தாரதாரையா தண்ணீர் கண்ணீர் வழுது. அந்த கண்ணு கண்ணு மாட்டுக்கு கண்ணுக்குட்டிக்கு தண்ணீர் வருது. உடனே சுவாமி வந்துட்டு கோமுக்தீஸ்வரரா திருவாவடுதுறையில வந்துட்டு அனுகிரகம் பண்றார். அம்பாள் எப்படி அனுகிரகம் பண்றாருன்னாக்கா, பசுமாட்டினுடைய காம்பினில் இருந்து தன்னாலே பால் வழியுது. அந்த பாலானது சுவாமிக்கு அபிஷேகம் ஆகுது. அந்த இந்த திருவரலாறு இன்னும் திருவாவடுதுறையில உண்டு. அந்த கோமுக்தீஸ்வரன் சொல்லக்கூடிய சுவாமி அந்த இடத்துல அம்பாளுக்கு வந்துட்டு முக்தி கொடுக்குறார். அதே மாதிரியே பரத்வாஜ மகரிஷியும் சுவாமிகிட்ட போய் ஒரு வரம் ஒண்ணு கேட்கிறார். அம்பாள் கேட்டதுக்கு அப்புறம் திரும்ப சுவாமிகிட்ட போய் ஒரு வரம் ஒண்ணு கேட்கிறாரு.
அதாவது நான் உனக்கு பொண்ணு கொடுத்து சம்மந்தி ஆகணும், நான் உனக்கு மாமனாரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்கிறார் பரத்வாஜர். சுவாமிகிட்ட போய் வரம் கேட்டதுக்கு அப்புறம் சுவாமி உடனே நீ பூலோகத்துல போய் யாகங்கள் நடத்து, வேள்விகள் நடத்து, உனக்கு நிச்சயமா அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அனுகிரகம் பண்ணி அமுச்சு விடுறார். பரத்வாஜர் அதை கேட்டு இங்க வந்துட்டு திருவால திருவாலங்காடுன்னு சொல்லக்கூடிய கும்பகோணம் போற வழியில திருவாலங்காடுன்னு சொல்லக்கூடிய ஊர் ஒண்ணு இருக்கு. அந்த ஊர்ல புத்திரகாமேஷ்டி யாகம் பரத்வாஜர் மகரிஷி வந்துட்டு நடத்தின்னு இருக்கார். இங்க அம்பாளை முக்தி கொடுத்து அந்த வேள்வியில அம்பாளை வந்துட்டு எடுத்து கொடுக்குறார் சுவாமி. தங்க நிறத்துல குழந்தைய வந்துட்டு அப்படியே அந்த தகதகன்னு எரியக்கூடிய அந்த ஜுவாலையிலேருந்து அம்பாளை அப்படியே எடுத்து கொடுக்குறார். இந்த இந்த குழந்தைய நீ வளர்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் எப்படி வந்திருக்கான்னாக்கா புல் புல்லாக்கு மூக்குத்தி காதுல எல்லாம் போட்டுட்டு அம்பாள் வந்துட்டு அப்படியே அந்த குழந்தைய தூக்கி சுவாமி வந்துட்டு கொடுக்குறார் பரத்வாஜ மகரிஷிகிட்ட. பரத்வாஜ மகரிஷி அந்த குழந்தைய வந்துட்டு எடுத்து வளர்த்துட்டு வரார். வளர்த்துட்டு வரும்பொழுது பூலோக முறைப்படி கல்யாணம் பண்ணணும் இல்லையா? குறிப்பிட்ட வயசு குழந்தைக்கு வந்துருச்சுன்னா கல்யாணம் பண்ணணும். அம்பாளுக்கு குறிப்பிட்ட வயசு வருது, கல்யாணம் பண்ணணும். சுவாமி கைலாயத்துல இருப்பார். இங்கேருந்து இவங்க போய் பார்க்க முடியுமா? சுவாமி இங்க வர முடியுமா? நம்ம பூலோக முறைப்படி மாப்பிள்ளை வந்து பொண்ணை வந்து பார்க்க வரணும். ஆனா சுவாமி வரமாட்டார். அதனால இவங்க இதை நினைச்சுக்கிட்டு இங்கேருந்து போறாங்க. போகும்போது திருமணஞ்சேரியை தாண்டி எதிர்கொள்பாடின்னு சொல்லக்கூடிய ஊர்ல சுவாமி ஏத்தாப்புல வந்துட்டார். மத்தியானேஸ்வரர் மத்தியத்துல வந்து வழி மறைச்சிட்டார் சுவாமி. நான் தானே வரணும், நீ ஏன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு வழி மறைச்சு சுவாமி வந்துட்டு பொண்ணை பார்த்துட்டேன், நீ போய் கல்யாண வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சுட்டார். அம்பாளை கூட்டிண்டு பரத்வாஜ மகரிஷி வந்து கல்யாண வேலையெல்லாம் ஏற்படுது. திருவேள்விக்குடின்னு சொல்லக்கூடிய ஊர்ல வேள்வி நடத்தி காப்பு கட்டிக்கிட்ட இடம் இது. இப்பெல்லாம் மோதிரம் மாத்திக்கிறாங்க, அப்ப காப்பு கட்டுறது வழக்கம். ரெண்டு பேருக்கும் காப்பு கட்டி திரு எதிர்கொள் இங்கேருந்து வந்துட்டு திருத்துருட்டின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இங்க சுவாமி அம்பாளைன்னு எதிர்க்க எதிர்க்க உட்கார வச்சு ரெண்டு பேருக்கும் கைத்தாம்பாளம் மாத்தின இடம் இது. நிச்சயதார்த்தம் பண்ண இடம் இது குத்தாலம் திருத்துருத்தின்னு சொல்லக்கூடிய ஊர். திரு எதிர்கொள்பாடியிலேருந்து சுவாமியை வந்துட்டு மாப்பிள்ளை அழைப்பு நடத்தி திருமணஞ்சேரியில திருக்கல்யாணம். அதாவது இப்ப சொன்னக்கூடிய அத்தனை ஊர்களையும் இங்க வந்து தரிசனம் பண்ணோம்னா அத்தனை ஊருக்கான புண்ணியமும் இந்த ஒரு கோயில நமக்கு வந்துட்டு கிடைக்கும். ஏன்னா இங்கதான் வந்து கல்யாணம் ஆன இடம் சுவாமி அம்பாள். எல்லா கோயிலுமே சுவாமிக்கு இத்தனை வயசு அம்பாளுக்கு இத்தனை வயசுங்கிறத குறிப்பிட முடியாது. இந்த கோயில்ல மட்டும் அம்பாளுக்கு எட்டு வயசு, சுவாமிக்கு பதினாறு வயசு பையன் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோகிலா அம்பாள். யாழினும் என்மொழி அம்மை சுவாமி பேரு அருள்வள்ளல்நாதர், உத்வாகநாதர், மாப்பிள்ளை சுவாமி, திரு மணக்கோலநாதர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐந்து பெயர்கள் உண்டு சுவாமிக்கு மட்டுமே இந்த கோயில்ல. திருஞான சம்பந்தராலையும் திருநாவுக்கரசராலையும் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சுவாமியினுடைய வலது கையால அம்பாளோட வலது கையை பிடிச்சிட்டு சுவாமியோட சக்தி பாகமான இடது கையால மனுஷங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய காட்சி. உள்ள அம்பாள் மணப்பெண்ணாவே மணவரையில நின்ற கோலத்துல எந்நேரம் சுவாமியினுடைய திருவடியை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி. அதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, பதியேல் நீ இல்லையேல் எனக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் போய் சுவாமிகிட்ட சரணாகதி ஆறாங்க.
பூலோகத்துல அஞ்சு விதமான கல்யாணம் நடந்திருக்கு. இது அஞ்சாவதா நடந்த கல்யாணம். இதுக்கு முன்னாடி நடந்த நாலு கல்யாணத்துமே கடல்கள் போய் ஏழு சமுத்திரங்கள் போய் தரிசனம் பண்ண முடியல. சுவாமி நினைச்சு வேண்டிக்கிறாங்க. சுவாமி உடனே விநாயகர் அமைச்சு ஏழு கடலையும் கொண்டு வந்து அந்த ஏழு கடலையும் மாலையா அணிவிச்சுக்கிறார் சுவாமி. அதனால இங்க சப்தசாகர தீர்த்தம்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய குளத்துக்கு பேரு. குளமே அகழி மாதிரி இருக்கும். கோயிலை சுத்தி வரும் குளம். ஒரு எண்டுல குளம் ஆரம்பிச்சதுன்னா அடுத்த எண்டுல தான் வந்து முடிவு வரும் குளம். அதே மாதிரி யூ ஷேப்ல சுத்தி வரும் குளம். சுவாமிக்கு மாலையா அணிவிச்ச மாதிரியான காட்சி. அந்த காலத்துல எல்லாம் ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்றாங்கன்னா உச்சி குடுமி போடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தினுடைய ஊர்துவ சிகை ஒண்ணுமும் அப்படியே இருக்கு. அது மட்டும் இந்த கோயில்ல சுயம்பா உருவானது. பாக்கி எல்லா கோயிலுமே வந்துட்டு இருக்கக்கூடிய சுவாமிகள் ஆனது வந்துட்டு ஒரு சில கோயில்கள்லாம் சுவாமி வந்துட்டு மானசீகமான லிங்கமா இருப்பார், மனுஷங்களால செதுக்கப்பட்டவர். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடியவர் மானசீகமான லிங்கமா இருக்கக்கூடியவர். ஆனா சிரசுல இருக்கக்கூடிய குடுமியானது சுயம்பா உருவானது. சுவாமியை எந்த இடத்துல தொட்டாலுமே ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும். சிகையை தொட்டோம்னா மட்டும் அப்படியே அவ்வளோ வழவழப்பா இருக்கும். நம்ம எப்படி முடிய தொடுறோமோ அதே மாதிரியே சுவாமிக்கு இருக்கும். பழைய அஞ்சு ரூபாயின் சைஸுக்கு சுவாமியினுடைய வடு இருக்கும். சுவாமி பதினாறு வயசு பையனா உள்ள வந்துட்டு மூலஸ்தானத்துல சிவலிங்க ரூபத்துல மாப்பிள்ளை சுவாமியா காட்சி. இங்க முன்னாடி மூலஸ்தானத்துல அம்பாள் மணப்பெண்ணாவே மணவரையில அமர்ந்த கோலத்துல ஒரு கையை கீழே ஊனி ஒரு காலை மடிச்சுச்சு ஒரு காலை தொங்க போட்டு வலது கையில நீலோத்பலன்னு சொல்லக்கூடிய தாமரைப்பூவை கையில வச்சுட்டு நம்மளெல்லாம் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய காட்சி. உள்ள மாப்பிள்ளை சுவாமியா இருக்கக்கூடியவர் சுவாமி அம்பாளினுடைய வலது கையை பிடிச்சிட்டு தன்னோட சக்தி பாகமான இடது கையால நம்மளெல்லாம் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய காட்சி. இங்க இருக்கக்கூடிய மன்மதனுக்கு வந்துட்டு திரும்ப மாங்கல்ய பிக்ஷை கிடைச்சி உயிர் பிக்ஷை கொடுத்த கடை இடம் இது திருமணஞ்சேரி. நாத்தனார் மதனியாருன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் வந்து சுவாமிகிட்ட வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வந்து வேண்டிக்கிறாங்க. வேண்டி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எனக்கு ஆண் குழந்தையும் உனக்கு பெண் குழந்தையும் பிறந்ததுன்னா ரெண்டு பேரும் சம்பந்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேருக்கும் பேசினபடி பிரார்த்தனை பண்ணபடியே ரெண்டு பேருக்குமே குழந்தை பிறக்குது. பிரார்த்தனை பண்றாங்க, பிரார்த்தனை பண்ணபடியே ரெண்டு பேருக்குமே குழந்தை பிறக்குது. நாத்தனார் அமையும்னு சொல்லி முழு மனசோட வேண்டிக்கிறாங்க. அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. மதனியார் அமையாதுன்னு சொல்லி அரை மனசோட வேண்டிக்கிறாங்க. நம்ம ஆயிரம் கோயிலுக்கு போயிட்டோம், எங்கேயுமே ஒண்ணுமே நடக்கல, இங்க வந்தா மட்டும் இது நடந்துருமா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஏளனம். அந்த சின்ன ஏளனத்தினால என்ன ஆகுதுன்னாக்கா அமையாதுன்னு சொல்லி அரை மனசோட வேண்டிக்கிறாங்க இல்லையா, அதனால ஆமை உருவத்தோடு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை இவங்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை ஆமையா பிறக்குது. அந்த ஆமை திரும்ப இங்க வந்து இந்த சப்தசாகர தீர்த்தத்துல குழைச்சி குளிச்சு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த ஆமைக்கு ஆண் சரீரம் கிடைச்ச இடம் இது. இந்த வரலாறு வெளியில இருக்கக்கூடிய ராஜகோபுரத்துல சுவாமிக்கு வலது பக்கத்துல பாதி ஆமையாகவும் பாதி ஆணாகவும் சிற்பம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஆமைக்கு முழுமையான ஆண் சரீரம் கிடைச்சி நம்ம சுவாமி அம்பாள் முன்னிலையில சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் நடந்த இதே இடத்துல சுவாமியினுடைய முன்னிலையில அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்த இடம் இது. ராவணன் இங்க வந்து சாமகானம் பாடி தன்னுடைய அரசவாள் பெற்ற இடம் இது. ராவணன் வந்துட்டு கைலாய மலையை தூக்குறான், எல்லாம் ஒன்னொன்னா அவன் இழந்தும் போது இங்க வந்து சாமகானம் பாடி தன்னோட அரசவாளை திரும்ப மீட்டு பெற்ற இடம் இது. இந்த கோயில வந்துட்டு சௌராதி சண்ட பர்யந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறையில அதாவது முதல்ல காலையில சூரியன் சூரியன்ட்ட பூஜைகள் ஆரம்பிச்சு ராத்திரி அர்த்த ஜாமத்துல சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து பூஜை வந்து நிறைவு பெறும். இங்க இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமானது கொன்றை மரம்னு சொல்லக்கூடிய சரக்கொன்றைன்னு சொல்லக்கூடிய கொன்றை மரம் இங்க வந்துட்டு ஸ்தல விருட்சமா இருக்கு சுவாமிக்கு. வில்வமும் சரக்கொன்றையும் இங்க வந்துட்டு சுவாமிக்கு வந்துட்டு ஸ்தல விருட்சம். பற்பல செய்திகள் உள்ள கோயில்கள், பல விசேஷங்கள் அடங்கிய கோயில்கள் இது. இது கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில் இது. அவ்வளவு விசேஷம் நிறைஞ்ச கோயில். நீங்களும் வாங்க, எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரரையும் அம்பாளினுடைய அருளையும் வந்துட்டு பெற்றுக்கொள்ளுங்கள்.